டேய், எனக்கு கோவம் எப்படி வருதுன்னா அப்படி வருது எனக்கு அவன் மேல.
எதுக்கு மச்சான்? அதான் நல்லா பேசி விட்டாச்சுல, இதுக்கப்புறம் அவன் வரமாட்டான்.
அவன் எப்படி என் சோனி கிட்ட பேசலாம்? அவன் நின்று அவகிட்ட பேசிட்டு நிக்கிறத பார்த்தாலே எனக்கு கோவமா வந்துச்சு.
டேய், எனக்கு காலேஜ் போகணும்டா, இன்னைக்கு போயே ஆகணும். தயவு செஞ்சு வண்டியில ஏறி.
நீ கிளம்பு, அவன் வருவான்லாம் எக்ஸாம் முடிச்சிட்டு, அப்ப கண்டிப்பா திருப்பியும் சோனி கிட்ட பேச வருவான். அவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு தான் நான் வீட்டுக்கு போக போறேன்.
தேவையில்லாத வேலை பாக்குற மச்சான் நீ.
டேய், நீ கிளம்பு, நான் வாரேன்.
கார்த்தி, தயவு செஞ்சு நான் சொன்னா கேளு. இங்க நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் அவன் உன்னை பார்த்துட்டானா பிரச்சனை ஆயிடும்.
அவன் எப்படி என் சோனி கிட்ட பேசலாம், அது நீ சொல்லு ஃபர்ஸ்ட்.
என்னடா பொசசிவ் ஆகுறியோ?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்புறம் சார் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க?
ஒன்றும் இல்லை, வண்டி எடு போகலாம்.
ஏதோ இங்க நின்னு கிழிச்சிட்டு வர போறேன்னா நீ இங்கே நின்னுக்க, நான் போறேன்.
இப்போ நீ வண்டி எடுக்க போறியா இல்லையா?
இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தேன், காதுலே வாங்கிக்கல. சரி யாரு? மச்சான், உங்க அக்கா வராங்கடா.
ஐயோ, சின்ன பொண்ணக்காவா?
ஆமா கார்த்தி, வண்டியில வந்துட்டு இருக்காவ.
அப்போ எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, அப்படிதானே?
இல்லக்கா, நான் வேற ஒரு விஷயமா தான் இங்க வந்தேன். சத்தியமா நான் சோனியை பார்க்க வரல.
அப்புறம் எதுக்கு அவ ஸ்கூல் முன்னாடியே நின்றுட்டு இருக்க? எதுக்கு கார்த்தி இப்படி இருக்க? உங்க அம்மா வேற நேத்திக்கு வீட்டில் வந்து என்ன கீழே கீழேன்னு கிழிச்சிட்டு போனாவ.
அம்மாவா வீட்டுக்கு வந்தாங்களா?
ஆமா, வீட்டுக்கு வந்து என் பையனை நீ எப்படி ஏசலாம், அவன் அந்த பிள்ளைகிட்ட பேசதான் செய்வான், நீ எப்படி அதுக்கு முடியாதுன்னு சொல்லுவ அப்படி இப்படின்ட்டு என்னை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டு போனாங்க.
ஐயோ சாரிக்கா, சத்தியமா எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. நம்ம இந்த விஷயம் பத்தி பேசினது எங்க அம்மா கிட்ட யார் சொன்னாங்க? நான் எதுவுமே எங்க அம்மா கிட்ட சொல்லலையே. நேத்து தினேஷ் கிட்ட தான் இதை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
ஐயோ மச்சான், என்ன அப்படி பார்க்காத. நான் ஒன்னும் உங்க அம்மா கிட்ட இந்த விஷயம் பத்தி பேசல. எனக்கு என்ன அந்த அளவுக்கு அறிவா இல்ல?
அவன் ஒன்றும் பேசல, நீங்க பேசிட்டு இருந்ததும் உங்க அம்மா கேட்டிருக்காங்க போல இருக்கு.
அதானே பார்த்தேன், நான் இந்த விஷயம் பத்தி அம்மா கிட்ட பேசவே இல்லையே. அக்கா சாரி, அவங்க அப்படி எதுவும் தப்பா பேசியிருந்தாங்கன்னா.
என்ன திட்டினது என் சித்தி தான், எனக்கு அதை பத்தி கவலையெல்லாம் கிடையாது. ஆனா நான் அவ்வளோ சொல்லியும் நீ ஸ்கூலுக்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கேன்னா?
அக்கா, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன் அவளை மீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு வாட்டி அவளை மீட் பண்ணால் போதும், கொஞ்ச நாளைக்கு நான் இந்த பக்கமே வரமாட்டேன். எப்போவுமே எனக்கு ஃபோன் பண்ணுவாளா, இப்போல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுறதே கிடையாது. பொங்கலுக்கு அவளை மீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நானும் அவங்க வீட்டுக்கிட்ட போகலை, அவளும் எனக்கு ஃபோன் பண்ணலை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் தூரமாக நின்று ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன்.
ச்சே, கார்த்தி எவ்வளவு ஃபீல் பண்ணுதான். இந்த அக்கா எதுக்கு இப்படி இருக்காங்க?
நீங்கள் சொன்னது கரெக்டு தான்க்கா. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணுறது பேசுறது எல்லாமே அவள் படிப்பை பாதிக்கும்னு தெரியும். அதனால தான் நானும் அவளுக்கு ஃபோன் பண்ணலை. நீங்கள் சொன்னதை அவளும் புரிஞ்சுக்கிட்டா. அதனால தான் அவளும் எனக்கு ஃபோன் பண்ணலை. எப்போவுமே எங்கேயாவது தூரமாக நின்று பார்த்துப்பேன், அவ்வளோதான். இப்போ பார்க்காம இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அவள் ஸ்கூலுக்கு வருவான்னு தெரிஞ்சு ஸ்கூலுக்கிட்ட வந்துட்டேன். சாரிக்கா, இனிமேல் இப்படியும் பண்ண மாட்டேன்.
சரி விடு கார்த்தி, நானும் அன்னைக்கு ஏதோ கோவத்தில் அப்படி பேசிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. இப்போ அந்த பிள்ளைக்கு வேற எக்ஸாம் நடந்துட்டு இருக்கா, படிப்பில் எதுவும் கோட்டை விட்டுறக்கூடாது. எனக்கு அது வேற ஒரு பக்கம் பயம். அவள் +2 படிக்கலாம், பப்ளிக் எக்ஸாம் வேற. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வேணா அவளை மீட் பண்ணிக்கோ பேசிக்கோ. காலேஜ் படிப்பையும் முடிச்சுக்கட்டும், அதுக்கப்புறமா நானே அவங்க வீட்டில் பேசுகேன். அது வரைக்கும் தான் நீங்கள் பேசக்கூடாது பழகக்கூடாது நீங்கள் லவ் பண்ணிக்க கூடாது அப்படியெல்லாம் ஒன்றும் நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொல்கிற ரைட்ஸு எனக்கும் கிடையாது. சரி, எதுனாலும் பார்த்து எடுத்து நடந்துக்கங்க.
சரிக்கா, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க இப்போ?
எங்கள் மாமியார் வந்திருக்கா, அதனால இன்னைக்கு கொஞ்சம் மட்டன் ஏதாவது எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரிக்கா. நான் வேணா உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டா?
வேண்டாம் மக்களே, இங்கே தானே இருக்கு, நான் போய்க்கிட்டேன். என்ன தினேஷ், இன்னைக்கு காலேஜ் இல்லையா? இவன் கூட சுத்திட்டு இருக்கால இருக்கு.
அது ஒன்றும் இல்லக்கா, இவன் ஏதோ அவசரமா ஃபோன் பண்ணா, அதனால தான் வந்தேன்.
ம் சரி சரி. ஆமா, இவனை மாதிரி எது திருட்டுத்தனம் உனக்கு இருக்கா?
சேச்சே, என்கிட்டயே கேக்குறீங்க? எனக்குலாம் இந்த லவ் கிவ்லாம் செட்டே ஆகாது. சொல்ல போனா எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
நல்லது, அப்படியே இரு.
சரி, முறைக்காத, திரும்பி.
சரி கார்த்தி, எனக்கு லேட் ஆயிட்டு நான் கிளம்புக்கேன், நீ வீட்டுக்கு போ.
ஆ சரிக்கா.
வீட்டில் தானே நிப்ப, கீர்த்தியை கூட்டிட்டு வா.
கீர்த்தி ஸ்கூலுக்குலாம் போயிருக்கா.
அப்படியா? அப்போ மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துரு, மட்டன் பண்ண போறேன்.
ஆ சரிக்கா, வாரேன்.
என்ன சின்ன பண்ணக்கா, எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களோ?
இல்லை, நீ காலேஜுக்குள்ள போவ.
உங்க மட்டன் கறி சாப்பிடுறதுக்காண்டி நான் வேணா எனக்கு லீவ் போடுங்க.
சரியா போச்சு. சரி, அப்போ ரெண்டு பேரும் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து சேருங்க.
ஆ ஓகேக்கா, வந்துடுறேன் வந்துடுறேன்.
சாப்பாடுன்னா எப்படி அலைய கேவலமா.
<laughs>
சரி, நான் கிளம்புகேன்.
ஆ சரிக்கா.
ஏட்டி, இந்த காவியா எங்க போனா? ஆளே காணதுக்கு இல்ல. தெரியல பிருந்தா, எங்க போனான்னு எனக்கு தெரியல. அப்படியா? ஏன் சத்யா இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்க? உடம்பு எதுவும் சரியில்லையோ? இல்லைன்னா வந்திருந்தா நீ தான் பேசிட்டே இருப்ப. இன்னைக்கு நீ பேசவே இல்லை, ஒரு மாதிரி இருக்க. ஒன்றும் இல்லை டி, எனக்கு நல்ல பேக் பெயினா இருக்கு, வயிறும் வலிக்காப்புல இருக்கு. ஏச்சி அப்படியா? ஆமா டி, எனக்கு மத்தியானத்துக்கு மேலே கிளாஸ்ல இருக்க முடியுமானே தெரியல. நான் பேசாம இன்னைக்கு வீட்டுக்கு போயிடட்டா பெர்மிஷன் கேட்டு? ஆமா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே கிளாஸ் வேற போரிங்கா இருக்கும். நானும் பேசாம வீட்டுக்கு போயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏட்டி, எல்லாரும் சேர்ந்து பெர்மிஷன் கேட்டா தரமாட்டாவ. சத்யா, எனக்கு போரிங்காக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு வயிறு வலிக்குன்னு சொல்லிக்கலாம், அதனால நீ வேணா வீட்டுக்கு கிளம்பு மேம் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு. ஆ சரி டி, தனியா போகணுமா? அதான் யோசிச்சுட்டே இருக்கேன், போகணுமா வேண்டாமா அப்படின்னு. காவியா உங்க ஊர் தானே, உன் கூட தானே வருவா? பேசாம நீ அவளை உன் கூட கூட்டிட்டு போயிறேன். அப்புறம் சாயந்தரம் வரும்போது நீ தனியாலாம் வருவ, அதனால தான் நான் யோசிக்கேன். நான் பாத்துக்கிட்டேன். இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, எங்க வீட்டுக்கிட்ட தான். நான் அவ கூட பஸ்ல வந்துருவேன். அப்படியா? அப்போ லஞ்ச் பிரேக் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் கிளாஸுக்கு போயிருவாங்கல்ல, அப்புறம் போய் ஹெச்ஓடி மேமை பார்த்து நான் பெர்மிஷன் கேட்டுட்டு வீட்டுக்கு போக போறேன். எனக்கு மத்தியானத்துக்கு மேலே இருக்க முடியும்னு தோணல டீ, நல்ல வயிறு வலிக்கு. ஏய் ஜெஸ்ஸி, ஆமா அண்ணா தான் போயிட்டு இருக்கா, அவளை கூப்பிட்டு கேட்டு பாரு. என்ன விட அவசரம் உனக்கு தான், பேசாம இரு, நான் கேட்டு வாக்கேன். ஏய் காவியா, காவியா ஒரு நிமிஷம் நின்னு. ஏய் வாடி. வேண்டாம், நான் இதுல நிக்கேன், நீ கேட்டுட்டு வா. இவ ஒருத்தி, அவ லவ்வுக்கு நான் சப்போர்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. இவ என்னெல்லாம் கிளி கிளிக்க போறாளோ என்ன தெரியல. ஜெஸ்ஸி, என்ன எதுக்காக கூப்பிட்ட? காவியா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. நீ என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்டு. நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அதான் நான் உன்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். ஐயோ, என்ன சொல்ல போறாங்களோ தெரியல, எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்கு. ஆ என்ன ஜெஸ்ஸி, எதுனாலும் கேளு. காவியா, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கால்ல சத்யா? ஆமா, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏன், அவளுக்கு என்ன? இல்ல, காலேஜ்ல எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு டாக் இருக்கு. அந்த தினேஷ் இருக்காங்கல்ல சீனியர்.
ஆமா, அவனுக்கு என்ன? ஐயோ காவியா, நீ கோவப்படாத. கோவப்படுறதுக்கு எதுவும் நான் சொல்லல. காலேஜ்ல ஃபுல்லா ஒரு டாக்கு, உன் ஃப்ரெண்டு சத்யாவும் தினேஷும் லவ் பண்றாங்களாமே, அப்படியா? ஜெசிகா, நீ என்ன பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா? ஏய், நீ கோவப்படுறதுக்கு நான் என்ன பண்ணேன்? காலேஜ்ல ஃபுல்லாவே அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அதான் உன்னை கூப்பிட்டு கேட்டேன். உங்களுக்குலாம் தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியாதுல்ல. இங்க பாரு ஜெசி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. சரி, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா ஒரு நிமிஷம் இங்கே நின்னு. ஏ மினி, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன். ஐயோ, இவ எதுக்கு நம்மள கூப்பிடுறா? ஏய் வாடி. அடியே, என்ன ஏண்டி கூப்பிட்ட? காவியா, நீ வேணும்னா இவகிட்டே கேட்டுப்பாரு. காலேஜ்ல எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க. என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா? நம்ம காதுக்கு எதுவுமே வரலையே. ஜெசி, நீ சொல்றது உண்மையா? எனக்கும் சத்யாக்கெல்லாம் இத பத்தி எதுவுமே தெரியாது. என்னால நம்பவே முடியல. அது மட்டும் கிடையாது, சத்யாவும் அந்த பையனும் பேசிக்கவே மாட்டாங்க. என்ன சொல்லுவீங்க? 2-3 வாட்டி நானே பார்த்திருக்கேன் அவங்க ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கிறது. பேசினா அது உடனே லவ் ஆயிடுமா? என்ன யாதுன்னு எதுவுமே விசாரிக்காம இப்படியே ஒரு ரூமரை வந்து கலப்புவீங்க காலேஜ்குள்ளாடி? நாங்க எதுவுமே பண்ணல. எங்க கிளாஸ்ல நிறைய பேர் அப்படி பேசிக்கிறாங்க. அதனாலதான் உங்களை கூப்பிட்டு கேட்டோம். என்னமோ எங்களுக்கு எதுவும் தெரியாது. நீங்க வேணும்னா உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லுங்க. அவங்க நேம் இந்த மாதிரி ஸ்பாயில் ஆயிட்டு இருக்குன்னு வேணும்னா நீங்க போய் உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்லிட்டோம், அவ்வளவுதான். என்ன இதுங்க ரெண்டு இப்படி பேசிட்டு இருக்கு? காலேஜ்குள்ள இந்த மாதிரி எல்லாம் கூட டாக் இருக்கா? சரி ஓகே, நீ கிளம்பு. நீ வேணா உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் இதை பத்தி பேசு. இப்போ உனக்கு போதுமா? ஆமா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஏய் மினி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. அவன் ஒரு ரெகடான பையன். அவனை போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா? உனக்கு ஏன்டி அவனை பிடிச்சிருக்கு? தெரியல, பிடிச்சிருக்கு. இப்போ என்ன, அவனை போய் ப்ரப்போஸ் பண்ணவா போற? சத்யாவும் அவங்களும் லவ் பண்ணலன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நான் போய் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன். சரியா போச்சு. சரி வா, அவன் என்னெல்லாம் பண்ண போறானோ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உனக்கு எதுக்கு? சரி வா, கிளாஸுக்கு போலாம். இவன் என்ன இன்னும் காணோம், லஞ்ச் டைமே முடிய போகுது. ஏய் காவ்யா, எங்கடி போன? இவ்வளவு நேரமா உன்னை தேடிட்டே இருந்தோம். இதுகிட்ட இதை பத்தி சொல்லலாமா வேண்டாமா? கேட்டதோடு என்ன குதி குதிப்பாளோ தெரியல. காவ்யா, எங்க போன? உன்னை காணவே இல்ல. அது ஹெச்ஓடி மேம் கூப்பிட்டாங்க, அதனால தான் போயிருந்தேன். அது ஏதோ அசைன்மெண்ட் சப்மிட் பண்றத பத்தி சொல்றதுக்காண்டி கூப்பிட்டாங்க. அது சரி, லஞ்ச் டைமே முடிய போகுது. இவ்வளவு நேரம் டிபார்ட்மெண்ட்லயேவா இருந்த? இல்லடி, அது ஒரு விஷயம். என்னாச்சு, ஒரு மாதிரி பதட்டமா இருக்க? சரி வா, இதுல வந்து இரி. காவியா, என்ன விஷயம்? ஏதாவது பிரச்சனையா? ஏய், அந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பொண்ணு உண்டுல, ஜெசிகா. ஆமா, அந்த ஒல்லியா ஹைட்டா இருப்பாளே. ஆமா, வெறும் திமிர் பிடிச்சவா. எனக்குலாம் அவளை பிடிக்கவே பிடிக்காது. எப்ப பாரு என்ன பார்த்தா சோடா புட்டி சோடா புட்டினே கூப்பிடுவா. அடியே, கொஞ்ச நேரம் சும்மா இருடி, விஷயத்தை சொல்லி முடிச்சிருக்கேன். எனக்கே பதட்டமா இருக்கு. என்னாச்சு காவியா, எதுனாலும் சொல்லு. அது வந்து சத்யா, காலேஜ்ல ஃபுல்லாவே உன்னை பத்தி ஒரு ரூமரை கிளப்பி விட்டுருக்காங்க. என்ன சொல்லுங்க? என்ன பத்தியா? என்ன பேசிட்டு இருக்காங்க? அது வந்து நீயும் அந்த MBA first ஸ்டூடெண்ட் தினேஷ் இருக்கான்ல, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க அப்படின்னு காலேஜ்ல ஃபுல்லா பேசிக்கிறாங்க.
காவியா, என்ன சொல்லுக?
ஆமாடி, அந்த பொண்ணு இப்பதான் என்ன கூப்பிட்டு பேசினா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ஏ, அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கும். ரெண்டு மூணு வாட்டி அவ காலேஜ்ல வச்சு அந்த பையன்கிட்ட பேசினாலாம் சத்யா, அதனால ஏதோ அவங்களே நினைச்சிட்டு கேக்குறாங்களா இருக்கும்.
இல்லடி, ரெண்டு மூணு பேர் என்கிட்ட கேட்டாங்க. நானும் அதை வந்து பெருசா எடுத்துக்காம விட்டுட்டேன். இன்னைக்கு அவளும் கூப்பிட்டு என்கிட்ட கேட்டாளா, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
என்ன காவியா இது? எந்த தப்புமே பண்ணாம என்னை பத்தி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யார் தான் பண்றாங்களோ எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கும் அதான் தெரியல. இதோட ஒரு மூணு பேர் என்கிட்ட கேட்டிருப்பாங்க. யார் இந்த மாதிரி எல்லாம் வெளியே பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல சத்யா.
எங்க வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன படிக்கவே விட மாட்டாவ. சரி சத்யா, நீ அழாத. இதெல்லாம் சில்லி மேட்டர், இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்க? சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க, அதுக்கு எதுக்கு நீ கவலைப்படுக? பிருந்தா, என்னை பத்தி தெரிஞ்சுதான் நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கியா? நான்லாம் இந்த காலேஜ்ல எந்த பசங்க கிட்டயும் பேச மாட்டேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்கவும் செய்யாது. இப்போ என்னை பத்தியே இப்படி பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு ஒருத்த மேல டவுட்டா இருக்குடி.
எனக்கு தெரியும் யாருன்னு. அந்த தினேஷ் தான். அவன் தான் என் மேல இருக்கிற கோவத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு நடக்கிறான். ஒரு ரெண்டு மூணு வாட்டி அவன் கிட்ட சண்டை போட்டோம்ல, அதனாலதான் இப்படி எல்லாம் என் பத்தி பேசிட்டு இருக்கான்.
சத்யா, அவனா இருக்காது சத்யா. அவனே அவனோட நேம கெடுத்துக்குவானா?
ஒரு சில பசங்க அப்படிதான். அந்த பிள்ளைய நான் லவ் பண்ணுங்க, அவளை என்ன லவ் பண்ணுங்கன்னு சொல்லதுல அவங்களுக்கு ஒரு கெத்து. அதனாலதான் இப்படி என் நேமை ஸ்பாயில் பண்ணி விட்டுட்டான். டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? எனக்கு அதை விட எங்க அம்மா முகத்தை நினைச்சாலே பயமா இருக்கு.
சத்யா, இன்னைக்கு உன்னை நான் கொல்ல போறேன் பாரு. லவ் பண்ணிக்கிட்டா தெரிய. இனி நீ காலேஜுக்கு போக வேண்டாம், ஒண்ணும் போக வேண்டாம். உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
கடவுளே!
என்னடி ஆச்சு?
எங்க அம்மா பத்தி நினைச்சேன். எனக்கு சீக்கிரமா கல்யாணம் நடந்துரும் நினைக்கேன். எது, கல்யாணமா? ஆமா, எங்க அம்மாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதோடு எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு 6 மாசத்துல என்ன கல்யாணம் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. நான் இனிமே காலேஜ்க்குலாம் வரமாட்டேன் பிருந்தா. ஐயோ கடவுளே! ஏண்டி, என்னடியே ஆச்சு உனக்கு? பைத்தியம் எதுவும் பிடிச்சிடுச்சா? இன்னைக்கு அந்த தினேஷை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் பாரு.
திருப்பி திருப்பி நீ அவன்கிட்ட போய் இப்படியே சண்டை போட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, பாக்குறவங்க எல்லாரும் நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு தெரியறதா தான் நினைப்பாங்க.
அப்புறம் இந்த விஷயத்தை அப்படியே விட சொல்லுகியா?
இல்ல, இதுக்கு ஏதாவது சொல்யூஷனை கண்டுபிடிக்கலாம். நீ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. ஃபர்ஸ்ட் இது யாரு சொல்லி பரப்பிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு அந்த தினேஷா இருக்க வாய்ப்பில்ல. நீ தானே ஒரு வாட்டி சொன்ன அவன் வந்து உன்கிட்ட சாரி எல்லாம் கேட்டான் அப்படின்ட்டு. அப்படி சாரி கேட்டுட்டு மறுபடியும் அவன் இந்த மாதிரி பண்ணுவானா?
அவன் பண்ணாலும் பண்ணுவான்.
சரி, ஃபர்ஸ்ட் யார் இதை பத்தி இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, சரியா? எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது, நீ அதிலே கான்சென்ட்ரேட் பண்ணு.
சரி.
ஐயோ, அழறத நிப்பாட்டு.
காவியா, எனக்கு வீட்டுக்கு போகணும். என்னால் ஆஃப்டர்நூன் இருக்க முடியாது. ஆல்ரெடி எனக்கு உடம்பு சரியில்லை. இப்போ இது கேட்டதுலேருந்து எனக்கு மைண்டும் அப்செட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக என்னால் கிளாஸை கவனிக்க முடியாது.
என்னாச்சு, உடம்பு சரியில்லைன்னா?
எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுடி. எனக்கு டென்ஷன்லேயே எதுவும் ஆயிட்டே இருக்கு. அதனால தயவு செஞ்சு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி, நானும் உன் கூட வரேன். நம்ம டிபார்ட்மெண்ட்ல போய் பெர்மிஷன் வாங்கலாம். பிருந்தா, இன்னைக்கு ஒரு நாள் நீ தனியா போயிடுவியா?
ஆ ஆமாடி, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கால, அவ எங்க வீட்டுக்கிட்ட வரைக்கும் வருவா. நான் அவ கூட போயிடுறேன்.
சரி சத்யா, வா, நம்ம போய் கேட் பாஸ் எல்லாம் வாங்கிட்டு மேம் கிட்ட பெர்மிஷன் வாங்குவோம்.
ம் சரி சரி.